ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 22/11/2024 கார்த்திகை மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை தேய்பிறை சப்தமி திதி மாலை 6:09 வரை உள்ளது. அதன் பிறகு அஷ்டமி திதியாகும். ஆயிலி நட்சத்திரம் மாலை 5:10 வரை உள்ளது. அதன் பிறகு மக நட்சத்திரமாகும். பிரமயம் நாமயோகம் காலை 10:48 வரை உள்ளது. அதன் பிறகு மகேந்திரம் நாமயோகமாகும். பவகரணம் நாள் முழுவதும் மரண யோகம். நேத்திரம் 2, ஜீவன் அறை. விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை மேற்கு, யோகினி வடக்கில். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று மாலை 5:10 வரை சந்திராஷ்டம தினமாகும். அதன் பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். எந்த நேரமும் சதாகாலமும் டென்ஷன், இரத்த கொதிப்பு, ப்ரெஷர் என்று சொல்லக்கூடிய தலை கிறுகிறுப்பு இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துக்கள் உள்ளன. எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாத இனிப்பான மருத்துவமாகும். பயன்படுத்தி பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.